S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு நான்கு பல் தலையீத்து கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடு எங்கே இருக்குது, என்ன வேலையில் இருக்குது, இது எல்லாமே வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஒரு மூணு நிமிஷம் வீடியோ தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலை ஈத்து ஹெச்எஃப் கன்று மாடுங்க. அந்த மாடு கன்று இனி இருபது நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் பதினான்கு லிட்டர் கறவை திறன் இருக்குது. நீங்கள் கறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நான் இவ்வளோ கறக்கும் அவ்வளோ கறக்கும்லாம் அப்ராக்சிமேட்டாக சொல்லலை, தற்போதைய சூழலில் இந்த கறவை இருக்குது. இந்த கறவை நீங்கள் வந்து நம்ம பண்ணையில் வந்து கறந்து பார்த்துட்டு மாட்டை ஓட்டிகிட்டு போகலாம், அதுக்கப்புறம் கூட நீங்கள் விலை பேசுங்க அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். இது அப்படி இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, வேலூர் மாவட்டம் அடுத்த குடியாத்தத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டின் உரிமையாளர் பெயர் மிஸ்டர் பிரசன்னகுமார். அவரோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குங்க. நான்கு பல் தலையீத்து கிடாரிங்க. மாடு லைட்டாக உடைச்சல் இருக்கு. நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கூட மாடு நல்லா மாறிக்கும், நல்லா உடல் அமைப்பு இருக்குங்க. அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. மடி வெளியவே தெரியாது. அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடு. அவர் அசால்ட்டாக சொல்கிறாரு, கறந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து விலை பேசிக்கோங்க, ரெண்டு வேளை கறந்து பார்த்துட்டு நீங்கள் விலை பேசிக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கு வந்து ஏபிஎஸ் ஊசி போட்டு அதுலேருந்து ஒரு சூப்பரான வளமான ஒரு கிடாரி கன்று எடுத்திருக்காரு மாட்டின் உரிமையாளர். இருபது நாட்களான கிடாரி கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல அதாவது இந்த மாட்டோட அந்த அந்த கன்று வந்து நல்ல ப்ரீடில் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதிக கறவைத்திறன் கொண்ட மாடாவே அந்த மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அந்த கன்றை பற்றி நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக கன்று மாடும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க மாட்டு மாட்டுக்கார் தரப்புலேருந்து. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு எந்த ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படியேப்பட்ட வேலூர்லேயே மாடு இருக்குது அப்படின்னா எல்லா கிளைமேட்டும் தாங்கிக்கும். ஹெச்எஃப் மாடு இருக்கிறது கஷ்டம்தான். ஆனால் இந்த மாடு வந்து அந்த அந்த மாதிரியான ஏரியாலேயே நிறைய ரொம்ப நாள் இருக்குது அப்படின்னா எல்லா ஏரியாவையும் ஈஸியாக கடந்து போயிடும் அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம சொல்கிறது. நல்ல தரமான மாடாவே, சுழி சுத்தம் கொண்ட மாடாவே, நான்கு பல்லு தலையீத்து கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. உங்களுக்கு வாட்டவர் எதுனாலும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை வீடியோவில் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கிளாரிட்டி இல்லை அப்படின்னா செப்பரேட்டாக வீடியோ கால் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் போய் மாட்டை எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன் நம்மளை பொறுத்த அளவில். நல்ல ஒரு அருமையான மாடாக இருக்குது. லைட்டாக உடைச்சல் இருந்தாலும் நல்ல கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை வந்து மாட்டின் உரிமையாளர் தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் பிரசன்னகுமாரை கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.